எல்லாத்துலையும் ஃபெயில் ஃபெயில் ஃபெயில். எப்படி நம்மளால முடியாத போகும் சொல்லிட்டு உட்காந்து படிச்சு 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 அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சின்னு ஒன்று தமிழ்நாடு அரசு தேர்வாணையம், அது ஆறு வேலை வாங்கினேன். தமிழ்நாடு தே அரசு தேர்வாணையத்துல ஆறு வேலை வாங்கினேன். இப்போ முயற்சி பண்ணாக்கா முடியும். இப்போ நம்ம ஆசிரியர்லாம் வந்து கஷ்டப்பட்டு டிஆர்பி இதெல்லாம் எக்ஸாம் எழுதி தான் வந்தது. இப்போ எதுக்கு நான் சொல்றேன்னாக்கா, நம்ம ம- மனசுக்குள்ள ஒரு தடை இருக்கு. எப்பயுமே நான் குழந்தைங்கள்ட்ட போகும்போது ஒரு குட்டி கதையை வந்து நான் சொல்லுவேன். அப்போ இந்த குட்டி கதையோட இந்த உரையை வந்து நான் நிறைவு செய்யலாம்னு இருக்கேன். ஒரு ஊர்ல வந்து ஒரு யானை. அப்ப அந்த யானை வந்து பாத்தீங்கன்னாக்கா காட்டுல இருந்துட்டு சரி போய் நாட்டுல என்னதான் நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு அது வந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுது. அப்ப வந்து ஒரு யானை பாகன் நம்ம போச்சர் யானை வந்து வேட்டையாடுறாங்க. அந்த யானை அந்த யானை வேட்டையாடி என்ன பண்றாரு, அந்த யானை வந்து வழித்தடத்துல ஒரு வழித்தடத்துல போனா அந்த வழித்தடத்துல மாறாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஆஹ் இந்த ஈஷா யோக மையம் இதெல்லாம் இருக்கு. இப்போ அங்க போய் பார்த்தாக்கா யானை வந்து ரயில்வே ட்ராக்ல வந்து ட்ரெயின் வரும்போது குறுக்கில் வந்துருச்சு, யானை அடிபட்டு இறந்ததுன்னு சொல்லிட்டு நிறையா பேரூர் அந்த ப- பகுதியில் உங்களுக்கு வந்து பேப்பர்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க, யானை எல்லாம் ட்ரெயின்ல அடிபட்டு செத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா. இப்ப யானை வந்து எப்பயுமே வந்து அது வழி அது வந்து அஹ், வழி தவறதே கிடையாது, அந்த தரத்தை வந்து த தவறதே கிடையாது. அந்த தடத்துல தான் நம்ம ட்ராக்கை போட்டோம். யானை வந்து ஒரு ஒரு தடத்துல போச்சுன்னா அந்த தடத்திலே தான் போகும்.
புது மந்திரா
இப்ப அந்த தடத்துல வந்து ஹியூமன் இன்டர்வியூ பண்ணது யார்?
புது மந்திரா.
நம்ம தான். நம்ம தான் தப்பு பண்ண யானை வந்து தப்பு பண்ண கிடையாது. இதே போல வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா யானை வந்து வர வழியில வந்து ஒரு ட்ரென்ச், ட்ரென்ச்னா பெரிய குழி, குழியில வந்து தோண்டிட்டு அதை அது பள்ளத்துல எடுத்துட்டு அந்த பள்ளத்து மேல அந்த சருகுகள் செ- செடிகள் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ட்ராப் வந்து வச்சுட்டாரு. உடனே அந்த யானை வந்து என்ன பண்ணுது, இந்த ட்ராப்ல வந்து இந்த குழியில வந்து சருகு தான் அந்த மாதிரி போட்டாக்க அந்த குழியில வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து இப்ப யானை வந்து இவ்வளவு பெருசு, இவ்வளவு பலசா பலசா இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் நாள் வந்து என்ன பண்ணுது, அந்த குளிர்ந்து அந்த குழியில இருந்து வெளியே வரணும்னு நினைக்குது.
நீ எதுக்கு?
ஒரு பத்து இருபது தடவை வந்து முயற்சி பண்ணுது. ஆனா அந்த யானையால அந்த குழியில இருந்து வெளியே வர முடியல. சரி, இந்த குழியில இருந்து வெளியே வர முடியாது போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப அந்த முயற்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கைவிட்டு அ- அமைதியாயிடுச்சு. உடனே அந்த அமைதியான சூழ்நிலையில அந்த யானை பாகன் வந்து அந்த யானையை அந்த குழியில இருந்து வெளியே அஹ், வர வச்சு அதுக்கப்புறம் ஒரு சங்கிலி இருக்குல்ல, சங்கிலி இருக்குல்ல, அது ஒரு தூண்ல போட்டு ஒரு சங்கிலியை கட்டி விட்டுறாரு. அந்த சங்கிலி வந்து அப்போ வந்து குழியில இருந்து வெளியே வர முடியல. இப்போ வந்து சங்கிலி அது கண்ணுக்கு ஈஸி, ரொம்ப எளிமையா தெரியுது. இந்த சங்கிலியை வந்து பிரிச்சிடலாம்னு சொல்லிட்டு காலை போட்டு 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 ஒரு நூறு தடவை வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கு. சரி, முயற்சி பண்ணி பண்ணி இழுத்து இழுத்து பார்க்குது. அதுக்கப்புறம் இந்த இழுக்க முடியலன்னு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அது வந்து முயற்சியை கைவிட்டு, சரி இந்த குழியில இருந்து வரலாம்னு பார்த்தோம், அது முடியல. சங்கிலியை வந்து உடைக்கலாம்னு பார்த்தோம், அது முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சியை கைவிட்டு இப்போ யானை பாகன் வர்றாரு. சரி, யானை வந்து முயற்சியை கைவிட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்த சங்கிலியை எடுத்துறாரு. அப்புறம் ஒரு அங்குசம் தெரியுதுல, யானை நடக்கிறது குச்சி போல இருக்குது இரும்பு குச்சி போல இருந்து ஒரு மூங்கில் குச்சி போல இருந்து இரும்பு இருக்கு. இந்த அங்குசம் வந்து காலில் இருக்கு. இந்த கால் இருக்குன்னா இந்த கால் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஈஸி, இப்படி தட்டி விட்டாக்க அது போயிடும். ஆனா அந்த யானை வந்து இப்போ வந்து முயற்சி பண்ணவே இல்லை. ஏன்? நீங்க பேசணும் தானே?
எஸ் சார், சொல்லுங்க.
நீங்க ஏன் யானை முயற்சி பண்ணவே இல்லை சொல்லுமா? ஏன் யானை முயற்சி பண்ணல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, தைரியமா பேசுங்க.
தைரியமா பேசலாம். நீங்க பேசினாதான் நல்லது.
நீங்க சொல்லுங்க, ஏன் யானை வந்து முயற்சி பண்ணவே இல்லை?
தவறா இருந்தா கூட பரவாயில்ல.
வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. இப்போ யானைக்கு வந்து ஏற்கனவே கால்ல வந்து சங்கிலி இருக்கு. இப்ப எங்க இருக்கு அந்த சங்கிலி? மூலையில போடாது. மூலையில வந்து சங்கிலி போட்டுருச்சு, அதே போட்டுருச்சு. நம்மளால முடியாதுன்ற சங்கிலி எங்க போட்டுச்சு? என் மூலையில போட்டுச்சு. அது போலதான் நம்மளுக்கு சங்கிலியை வந்து ஒவ்வொருத்தவங்களும் போட்டுக்கணும். நம்ம வந்து அழகா இல்லை, நம்மளுக்கு இங்கிலீஷ் வரல, நம்மளுக்கு மேக்ஸ் வரல, நம்ம காலைல எழுந்திருக்க முடியல, நம்ம கையெழுத்து சரியில்லைன்ட்டு ஏதோ ஒரு சங்கிலியை நம்ம மூலையில வந்து போட்டுக்கணும். ஹெலன் கெல்லர் போல, மைக்கேல் பிளாக் போல முயற்சி பண்ணாக்கா கண்டிப்பா முடியாது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. சரியா? அதனால இந்த இந்த லெவல்ல இந்த நிலையில உங்கள்கிட்ட இருந்து உரையாடல் வந்து துண்டித்து நான் திருப்பி நான் ஏற்கனவே சொன்ன போல நெக்ஸ்ட் இயர் வருவேன். இந்த முப்பத்தி ஒண்ணு பேரும் விழுக்காடு வந்து நூறு விழுக்காடு வந்து பாஸ் பண்ணிருக்கணும், நல்லா குட் மார்க்ஸ் எடுத்துக்கணும். நீங்க வந்து பல இந்தியா முழுமைக்கும் போயிட்டு ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் ஆகி இந்த நாட்டுக்கே சேவை செய்யணும். எல்லாம் பணம் சம்பாதிச்சுட்டு அப்பா அம்மா மட்டும் காப்பாற்றக்கூடாது, இந்த நாட்டுக்கு உண்மையா சேவை செய்யக்கூடிய ஒரு நபரா வரணுன்ற தருணத்துல கேட்டுட்டு மறுபடியும் நம்ம எதுக்காக வந்தோமோ இந்த புகை நம்மளுக்கு பகை. ஸோ அதை வந்து மனசுல வச்சுட்டு நீங்க வந்து அந்த பொங்கல்லாம் வந்தாலும் அந்த நேரத்துலயும் புகையை வந்து ப பயன்படுத்தக்கூடாது. தீபாவளிக்கு அதிகப்படியான வெடி கொஞ்சம் மகிழ்ச்சிக்காக கொஞ்சம் வெடிக்க வெடி வெடிக்காம சரி அங்கேயும் வந்து அதிகமான வெடி வச்சு புகையை வந்து உருவாக்கக்கூடாது. ஸோ புகை நம்மளுக்கு பகைன்றத மனசுல ஏற்றிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து செமையா ஆக்கிக்கணும். Okay, thank you.